இறையேசுவின் எனதுமை சகோதர சகோதரிகள இந்த முப்பத்தி ஐந்தாவது அதிகாரமானது குருக்களுக்கான அந்த உடைகள் அந்த மார்பு பட்டயம் குருக்களுக்கான மற்ற உடைகள் மற்றும் இந்த கூடார நிறைவு அந்த வேலைப்பாடுகள் இது அனைத்தையும் எப்படி செய்து முடித்தார்கள் எதனை கொண்டு செய்தார்கள் அந்த உடைகள் எல்லாத்தையும் மணிகளால் கோர்த்து பொன்னத்தால் கரும் சிவப்பால் அந்த உடைகளை நெய்து இது பட்டயத்தை அதற்கு ஏற்றாறுவாறு தகுதிப்படுத்தி அதை செய்த அந்த வழிமுறைகளை கடவுள் என்ன ஒரு திட்டத்தை கொடுத்தாரோ அந்த திட்டத்தின்படி இது அனைத்தையும் செய்து முடிக்கின்ற ஒரு வேலைப்பாட்டு தான் இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்கிறோம் கடைசியில் மோயிசன் சொல்லுவார் இது அனைத்தையுமே கடவுள் எனக்கு கொடுத்தது போல கடவுள் சொன்னது போலவே நாங்கள் செய்திருக்கிறோம் இது மனிதனிடமிருந்து வந்த எண்ணம் அல்ல கடவுளிடமிருந்து வந்த எண்ணம் என்பதை தெளிவுபடுத்துகிறார் என்புக்குரியவர்களே நாமும் இந்த கடவுளிடமிருந்து நம்முடைய எண்ண ஓட்டத்தை பெற்றவர்களாக இந்த முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திற்கு நாம் செமிமடுப்போம் நீளம் கரும் சிவப்பு துகிலால் நெய்த மெல்லிய ஆடைகள் செய்யப்பட்டன ஆண்டவர் மோசை கழித்த கட்டளைப்படி ஆரோனுக்காக திருவுடைகள் செய்யப்பட்டன பொன்னையும் நீளம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூலையும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டையும் பயன்படுத்தி ஏ போத்தை அவர் செய்தார் நீளம் கருஞ்சிவப்பு சிவப்பு நிற நூல் களை திறனுடன் அமைந்த நாற்பட்டு ஆகியவற்றை அணி செய்ய அடித்து இழைகளாக வெட்டினார் ஏப்போத்துக்கு இரு தோல் பட்டைகள் செய்து அதன் இரு பக்கத்து ஓரங்களிலும் இணைத்தார் ஏப்போத்தை இணைக்கும் அந்த தோள்பட்டை அதன் ஒரு பகுதியாகவும் அதன் அதை போன்றே கலை நுட்பத்துடன் பொன்னாலும் நீளம் கருஞ்சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் ஆண்டவர் மோசேயுக்கு கட்டளையிட்டபடியே தயாரிக்கப்பெற்றது பெற்றது பன்னிர மணி கற்களும் மெருகேற்றி அவற்றை பொன்னிழை பின்புலத்தில் பதித்தனர் இஸ்ரேல் புதல்வனுடைய பெயர்களை அவற்றின் மேல் முத்திரையாக பொறித்து பதித்தனர் ஏப்போத்தின் தோல்பட்டை மேல் அவற்றை இஸ்ரேல் புதல்வரின் நினைவு கற்களாக ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே பொருத்தினர் மார்பு பட்டை ஏப்போத்து போலவே கலை வேலைப்பாட்டுடன் செய்யப்பட்டது அது பொன்னாலும் நீளம் கரும் சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் உருக்கேற்றி மெல்லிய நாற்பட்டாலும் செய்யப்பட்டிருந்தது மார்பு பட்டை ஒரு ஒருசான் நீளம் சான் அகலம் என்று சதுர வடிவமானதாயும் இரண்டாக மடித்ததாயும் அமைந்தது அதன் மேல் கற்களை நான்கு வரிசையாக பதித்தனர் முதல் வரிசையில் பதுமராகம் புட்டப்பராகம் மரகதம் இரண்டாம் வரிசையில் மாணிக்கம் நீலமணி வைரம் மூன்றாம் வரிசையில் கெம்பு வைடூரியம் செவந்திக்கல் நான்காம் வரிசையில் படிகப்பச்சை கோமதேகம் கடல் கடல்வண்ணக்கல் இவையாவும் பொன் இழை பின்புலத்தில் பதிக்கப்பட்டன இந்த கற்கள் இஸ்ரேல் புதல்வர் பெயர்களுக்கு ஏற்ப பன்னிரண்டு பெயர்களை கொண்டிருந்தன அவை ஒவ்வொன்றிலும் ஒரு பெயர் வீதம் பன்னிரண்டு பெயர்களும் முத்திரை பொறி பொறிப்பது போல் வெட்டப்பட்டன பட்டையின் மேல் பொருத்துவதற்காக பின்னல் வேலைப்பாட்டுடன் அமைந்த சங்கிலிகளை பசும் பொன்னால் செய்தனர் மேலும் பொன் பதக்கங்கள் இரண்டும் பொன் வளையங்கள் இரண்டும் செய்தனர் பின்னர் அந்த இரு வளையங்களை பட்டையின் இரு மூளைகளிலும் பொருத்தின இரு பொன் சங்கிலிகளையும் பட்டையினுடைய மூளைகளில் உள்ள இரு வளையங்களில் மாட்டினர் சங்கிலிகளினுடைய மற்ற இரு மூளைகளையும் இரு பதங்களில் மாட்டினர் இவற்றை ஏப்போத்தினுடைய தோள்பட்டையோடு அதன் முன்புறமாய் பொருத்தினர் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை பட்டையினுடைய இரு விளிம்புகளில் உட்புற ஓரங்களில் ஏப்போத்தை அடுத்து இணைத்தனர் மேலும் இரு பொன் வளையங்கள் செய்து அவற்றை ஏப்போத்தினுடைய தோல் பட்டையின் முன்பக்கம் கீழ்பகுதியில் அது இணையும் இடத்தில் ஏப்போத்தினுடைய பின் அழகுடைய இடைக்கச்சைக்கு மேல் கோர்த்து விட்டனர் பின்னர் மார்பு பட்டையின் வளையங்களை ஏப்போத்தினுடைய வளையங்களுடன் நீல நாடாவால் இணைத்தனர் இவ்வாறு மார்பு பட்டை ஏப்போத்தினுடைய பின்னழகு இடைக்கச்சையிலிருந்து அகலாமல் ஏப்போத்தின் மேல் படிந்து நிற்கும் இதுவும் ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது அவர் ஏப்போத்தினுடைய அங்கி முழுவதையும் நீள நிறத்தில் நெசவு வேலைப்பாட்டுடன் செய்தார் அந்த அங்கியினுடைய திறப்பை சுற்றிலும் மேல் ஆடைகள் திறப்பில் அமைவது போன்று நெசவு வேலைப்பாட்டுள்ள ஒரு கரை அமைக்கப்பட்டது இதனால் அங்கி கிளியாதிருக்கும் அங்கினுடைய விளிம்பெங்கும் நீளம் கரும் சிவப்பு சிவப்பு நிற நூலாலும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் மாதுளை தொங்கல் செய்து விடப்பட்டது பசும் பொன்னால் மணிகள் செய்து அம்மணிகளை அங்கினுடைய விளிம்பெங்கும் உள்ள மாதுளை தொங்கலுக்கு இடையே இட்டனர் ஒரு மணி ஒரு மாதுளை தொங்கல் பின்னும் ஒரு மணி ஒரு மாதுளை தொங்கல் என்று திருப்பணி அங்கியினுடைய விளிம்பெங்கும் அமைந்திருந்தன இதுவும் ஆண்டவர் ஆணையிட்டபடியே செய்யப்பட்டது ஆரோனுக்காகவும் அவர் புதல்வர்களுக்காகவும் மெல்லிய நாற்பட்டால் உள்ளங்கி தைக்கப்பட்டது மெல்லிய நாற்பட்டால் தலைப்பாக்கையும் தொப்பிகளும் முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டால் குறுங்கால் சட்டைகளும் செய்யப்பட்டன முறுக்கேற்றி நெய்த மெல்லிய நாற்பட்டாலும் நீளம் கருசிவப்பு சிவப்பு நிற நூலாலும் பின்னல் வேலைப்பாட்டுடன் இடைக்கச்சை செய்யப்பட்டது இதுவும் ஆண்டவர் மோசைக்கு ஆணையிட்டபடியே செய்யப்பட்டது புனித மணிமுடி காண பட்டயத்தை பசும் பொன்னால் செய்து அதன் மேல் ஆண்டவருக்கு அர்ப்பணம் என்று முத்திரை போல் பொறித்து வைத்தனர் அது ஒரு நீல நாடாவால் மேல் இணைக்கப்பட்டது இதுவும் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே செய்யப்பட்டது தந்திப்பு கூடாரத்தின் திரு உறைவிட முடிவடைந்தது ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டவாறே இஸ்ரேல் மக்கள் செய்து மோசையிடம் கொண்டு வரப்பட்டவை திரு உறைவிட கூடாரம் அதன் அனைத்து துணை கலன்கள் கொக்கிகள் சட்டங்கள் குறுக்கு சட்டங்கள் தூண்கள் பாத பொருத்துக்கள் செந்நிறமாக பதனிட்ட தோல் விரிப்புகள் வெள்ளாட்டு விரிப்புகள் திரு தூயக தொங்கு உடன்படிக்கை பேழை அதன் தண்டுகள் இறக்கத்தினுடைய இருக்கை மேசை அதன் அனைத்து துணை கலன்கள் திருமுன்னிலை அப்பம் பசும்பொன் விளக்கு தண்டு அதில் வரிசையாக அமைந்த அகல்கள் அதன் அனைத்து கலன்கள் விளக்குகளான எண்ணெய் பொன் பீடம் திருப்பொழிவு எண்ணெய் நறுமண தூபம் கூடார நுழைவாயிலுடைய தொங்குத்திரை வெண்கல பீடம் அதன் வெண்கல வளை பின்னல் அதன் தண்டுகள் அதன் அனைத்து துணைக்கலன்கள் நீர் தொட்டி அதன் ஆதாரம் முற்றத்தின் தொங்கு திரைகள் அதன் தூண்கள் பாதம் பொருத்துக்கள் முட்டத்தினுடைய நுழைவாயிலுக்கான தொங்குத்திரை பூண்கள் முளைகள் சந்திப்பு கூடாரத்தினுடைய திரு உறைவிட திருப்பணிக்கு தேவையான அனைத்து துணைக்கலன்கள் தூயகத்தில் பணி புரிவதற்கான அழகுற பின்னப்பட்ட உடைகள் குருவாகிய ஆரோனுக்கும் அவர் புதல்வருக்கும் குருத்துவ பணி புரிவதற்கான திரு உடைகள் ஆகியவை ஆண்டவர் மோசைக்கு கட்டளையிட்டபடி இஸ்ரேல் மக்கள் எல்லா வேலைகளையும் நுணுக்கமாக செய்து முடித்திருந்தனர் மோசே எல்லா வேலைகளையும் பார்வையிட்டார் ஆண்டவர் கட்டளையிட்டபடியே அவை யாவும் செய்யப்பட்டிருந்தன மோசி அவர்களுக்கு ஆசி வழங்கினார்